சங்கீதம் எண்பத்தி இரண்டு தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சணியம் பண்ணுவீர்கள் ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள் பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவீங்கள் உணராமலும் இருக்கிறார்கள் அந்தகாரத்திலே நடக்கிறார்கள் தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்று நான் சொல்லி இருந்தேன் ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல சென்று லோக பிரபுக்களில் ஒருவனை போல விழுந்து போவீர்கள் தேவனே எழுந்தருளும் பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும் நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர்